Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
2D Entertainment வழங்கும் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
அவங்க லக்னத்திலேருந்து 6ஆம் வீடு தான் அவங்களுடைய பிறப்பு வழி கர்மாவை சூக்ஷமமாக இயக்கக்கூடிய இடம். அதனால தான் அதில் mahalaya paksham பித்ரு வழி கர்மாங்கிறது அங்கே தான் ஆக்டிவேஷன் ஆகுது. அதனால தான் பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறத கொடுத்தான். அது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி அன்னைக்கு, வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு சிவபெருமானையும் கணபதியையும் அருகம்புல்லால் அன்னைக்கு அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணினா மகா அப்படின்னா பெரிய அப்படின்னு அர்த்தம், லயம்னா கூட்டம்னு அர்த்தம். பெருங்கூட்டமாக இருக்கக்கூடிய என்னுடைய முன்னோர்கள் இந்த பூமியை நோக்கி வருகிறார்கள் அல்லது பூமிக்கு வருகிறார்கள்னு ஒரு கதை. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆடி அமாவாசை, mahalaya amavasai, தை அமாவாசை, இந்த 3 அமாவாசைகளையும் வந்து முன்னோர்களுக்கு உண்டான நாட்களாக மாத்திரமே பார்க்கக்கூடியவர்கள் சிலர் இருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு அமாவாசையுமே முன்னோர்களுக்கு தான், ஒவ்வொரு அமாவாசையுமே தர்ப்பணங்கள் கொடுக்க வேண்டியது அப்படிங்கிறது கட்டாயம். யாருக்காக இருந்தாலும் ஆடி அமாவாசை மாத்திரம்தான் கொடுப்பேன், ஆடி அமாவாசை மாத்திரம்தான் தவசம் பண்ணுறவனும் இருக்கான். இந்த வளர்பிறை அஷ்டமியிலேருந்து ஆரம்பித்து தொடர்ந்து 16 நாட்கள் கலசம் வைத்து மகாலட்சுமியை வழிபட அது ஒரு சிறப்பானதாக இருக்கும். கலச பூஜையை பண்ணணும்.
கண்டிப்பா சார்.
அடுத்தது கபிலா சஷ்டின்னு ஒன்று வருது. இது புரட்டாசியில் வர தேய்பிறை சஷ்டி. எல்லாருமே வளர்பிறை சஷ்டியில் தானே சஷ்டி விரதம் சொல்லுவோம். இந்த புரட்டாசியில் மாத்திரம் தேய்பிறை சஷ்டி அன்னைக்கு.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். புரட்டாசி மாதத்தினுடைய சிறப்புகளும் புரட்டாசி மாதத்துல வர்ற அந்த மகாலய பட்சம் அதனுடைய சிறப்புகளையும் பற்றி நிறைய விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக இன்று ALP ஜோதிடர் Simham Ranganathan சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்லி சொன்னாலே அதுக்கு வந்து ஒரு சாமிக்குரிய மாசம் அப்படிங்கிறத தாண்டி அந்த மாதத்துல நிறைய சிறப்புகள் இருக்கு. அதிலும் குறிப்பா புரட்டாசி மாதத்துல வர ஒவ்வொரு சனிக்கிழமையுமே வந்து ஒவ்வொரு வீடுகள்லையுமே வந்து ரொம்ப குறிப்பிட்டு கொண்டாடுவாங்க. அப்ப அந்த புரட்டாசி மாதத்தினுடைய சிறப்புகள் என்ன, அதிலும் குறிப்பா புரட்டாசி மாதத்துல வர்ற அந்த மகாலய பட்சம் அதனுடைய சிறப்புகள் என்னென்ன சார்?
புரட்டாசி மாதம் வந்துட்டாவே முதல் பெருமாள் ஞாபகத்துக்கு வருவார். அடுத்தது புரட்டாசியில் வரக்கூடிய மகாலயம், புரட்டாசியில் வரக்கூடிய நவராத்திரி, இது எல்லாமே புரட்டாசி மாதத்துக்குள்ளேயே தான் இருக்குது. புரட்டாசி அப்படி ஏன் இதுக்கு இவ்வளவு ஒரு சிறப்பு அப்படிங்கிறத முதல் அதை யோசிக்கணும். சூரியன் ஒவ்வொரு ராசியிலையும் மாறுறது தான் மாதம் அப்படின்னு எடுத்துக்கோ. மேச ராசியில் இருக்கிறது சித்திரை, கன்னி ராசிக்குள்ளே வர்றது புரட்டாசின்னு மாறுது. இந்த மாதங்களுடைய பெயர்கள் எல்லாமே ஒரு நட்சத்திர தொடர்புலேயே தான் உருவாகுது. இப்போ இங்கே புரட்டாசி அப்படின்னு சொல்லக்கூடியது சாந்திரமண மாதங்கள். இப்போ தெலுங்கு, கன்னடம் இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி வந்து பாத்ரபதம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாத்ரபதா அப்படின்னா உத்தரட்டாதி நட்சத்திரம் அர்த்தம். பௌர்ணமி எந்தெந்த நட்சத்திரத்தில் வருதோ அந்த நட்சத்திரத்திற்குரிய பேராக தான் அந்த மாதத்தோட பேரே மாச்சு.
மேஷ ராசியில் இருக்கிறப்ப மேஷ மாதம் சித்திரை அப்படின்னா சித்திரை நட்சத்திரத்தில் தான் நீங்கள் சித்திரை மாதம் பௌர்ணமி வரும். விசாகத்தில் தான் வைகாசி மாதம் பௌர்ணமி வரும்.
விசாகம்.
ஸோ வைகாசி விசாகம், இந்த விசாகம்ங்கிறதான் வைகாசின்னு மாறிச்சு. ஸோ ஒவ்வொன்றுமே அந்த நட்சத்திர தொடர்பில் தான் பேர்களே உருவாக்கும். அப்படி புரட்டாசி அப்படிங்கிற இதுக்குள்ள சூரியன் வரக்கூடிய அந்த கன்னிராசிக்குள்ள சூரியன், கன்னிராசி அப்படிங்கிறது புதன் வந்து உச்சமாக இருக்கக்கூடிய ராசி. ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு ராசியில் உச்சமடையுது. புதன் தன்னுடைய மூல திரிகோண வீடு தன்னோட உச்சமான ராசின்னு சொல்லக்கூடிய அந்த ராசி கன்னிராசி. ஸோ அதில் சூரியன் பிறக்கிற வரதுனால அந்த மாதம் முழுமையாக பெருமாளுக்குரிய மாதமாக மாறிடுச்சு. ஸோ அதில் வர சனிக்கிழமை இன்னும் வந்து சிறப்பு வாய்ந்த சனிக்கிழமையாக மாறிடுச்சு. ஸோ அதனால் அன்னைக்கு விரதம் இருந்து பண்ணுறப்ப சிறப்பு அப்படின்னு ஒரு பக்கம் எடுத்துக்கலாம். ஜோதிட ரீதியாக பார்க்குறப்ப மேச ராசி தான் தலைமை ராசி. மேஷ லக்னம்ங்கிறது தான் தலைமை லக்னம். அப்போ மேஷ லக்னத்துக்கு 9ஆம் வீடுன்னா தனுசு ராசி. தனுசுலேருந்து பின்னோக்கி அப்படி தனுசு ராசியிலேருந்து எண்ணிட்டு வந்தால் கன்னியா ராசி 10ஆம் வீடாக வரும். அப்போ உங்களுடைய தந்தை 9, உங்கள் தந்தையோட கர்மாங்கிறது 10ஆம் வீடுங்கிற 6ஆம் இடத்துல தான் நிற்குது. எல்லா லக்னக்காரர்களுக்கும் அவங்க லக்னத்துலேருந்து 6ஆம் வீடு தான் அவங்களுடைய பிறப்பு வழி கர்மாவை சூக்ஷமமாக இயக்கக்கூடிய இடம். அதனால தான் அதில் mahalaya paksham பித்ரு வழி கர்மாங்கிறது அங்கே தான் ஆக்டிவேஷன் ஆகுது. அதனால தான் பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறத கொடுத்தான். நீ எல்லா முப்பெரும் தேவர்கள் இருக்காங்க, பிரம்மா இருக்கார், சிவன் இருக்கார், விஷ்ணு இருக்காருன்னா யார் ஒருவர் ஒரு உயிருக்கு மோட்சத்தை கொடுக்கக்கூடியவனோ அவனை தான் அந்த பித்ருக்களுக்காக வழிபடணும். அப்போ உயிர்களுக்கு மோட்சம் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு கேப்பபிள் யாருன்னு கேட்டிங்கன்னா பெருமாளுக்கு தான் இருக்குது. எவன் சங்கு சக்கரங்களுடன் நிற்கின்றானோ அவனை மோட்சத்தை கொடுக்க வல்லவன்கிறான். அப்போது அவனை குறித்து இந்த மாதமும் அதனால் அந்த மாதத்திலேயே முன்னோர்களுடைய கர்மாவை செய்வது அப்படிங்கிற இந்த விஷயங்கள் இந்த புரட்டாசியில் வந்திருக்கு. தந்தை வழி கர்மாவை குறிக்கக்கூடிய இடத்தில் தந்தை காரகனான சூரியன் வந்து உட்கார்றார். அதனால் புரட்டாசி சிறப்பு. அடுத்தது புரட்டாசியில் வர ஒவ்வொரு விரதங்களும் சிறப்பான பலன்களை சொல்லுது. குடும்பம் செழிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஜேஷ்டா விரதம்னு ஒன்று சொல்கிறாங்க. அது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி அன்னைக்கு, வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு சிவபெருமானையும் கணபதியும் அருகம்புல்லால் அன்னைக்கு அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணினா புரட்டாசியில் வரணும், அஷ்டமியாக இருக்கணும். அந்த அஷ்டமி அன்னைக்கு சிவனையும் விநாயகரையும் அருகம்புல்லால் அர்ச்சனை செய்ய குடும்ப செழிப்பு உருவாகும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்தது மகாலட்சுமி விரதம்னு ஒன்று இருக்குது. நம்ம வரலட்சுமி விரதம் இதெல்லாம் ஆவணி மாதம் ஆடி மாதம்லாம் கேட்குறோம். புரட்டாசியில் ஒரு மகாலட்சுமி விரதம் சொல்கிறாங்க. அதே போல் புரட்டாசியினுடைய வளர்பிறை அஷ்டமியில் ஆரம்பித்து 16 நாட்கள் தொடர்ந்து இந்த மகாலட்சுமி விரதத்தை செய்யணும். தொடர்ந்து 16 நாட்கள் செய்ய நமக்கு ஐஸ்வர்ய பிராப்தி, ஐஸ்வர்யம், நம்ம என்ன வேண்டிய வரம் கேட்குறோமோ அந்த வரங்களை வந்து இந்த மகாலட்சுமி கொடுக்குற வறுமை நீங்கணும். அப்போ எல்லாமே எங்கே நிற்குது? என்னோட கர்மாக்குள்ளே தானே நிற்குது. ஸோ அந்த கர்மஸ்தானத்தில் சூரியன் இருக்கும் பொழுது இந்த விஷயத்தை செய்யறப்போ என் தந்தை வழி மூலிமா எனக்கு கிடைச்ச கர்ம வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர இந்த வளர்பிறை அஷ்டமியிலேருந்து ஆரம்பித்து தொடர்ந்து 16 நாட்கள் கலசம் வைத்து மகாலட்சுமியை வழிபட அது ஒரு சிறப்பானதாக இருக்கும். கலச பூஜையை பண்ணணும்.
கண்டிப்பா சார்.
அடுத்தது கபிலா சஷ்டின்னு ஒன்று வருது. இது புரட்டாசியில் வர தேய்பிறை சஷ்டி. எல்லாருமே வளர்பிறை சஷ்டியில் தானே சஷ்டி விரதம் சொல்லுவோம். இந்த புரட்டாசியில் மாத்திரம் தேய்பிறை சஷ்டி அன்னைக்கு சூரிய பகவானை பூஜிக்கணும். சூரியனை வணங்கி சூரியனுக்கு கோதுமையால் செய்யப்பட்ட பாயசத்தை நைவேத்தியம் பண்ணி, கபிலம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா காப்பர் கலர்னு அர்த்தம். கபில வர்ணம்னா காப்பர் கலர், செம்பு வர்ணம். அப்போ அந்த செம்பு கலரில் இருக்கக்கூடிய பசுமாட்டை அழைத்து வந்து கோ பூஜை செய்து அந்த பசுமாட்டிற்கு ஆகாரங்கள் எல்லாம் கொடுத்து சூரிய பகவானையும் சேர்ந்து வழிபட உங்களுக்கு சகல சித்திகளும் கிடைக்குங்கிறோம். அப்போ புரட்டாசி அப்படிங்கிற ஒரு மாதத்துக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. எனக்கு அது நடக்கலை, இது நடக்கலை, எனக்கு இது சித்திக்கலை, அது சித்திக்கலைன்னு நம்ம சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கோம் பாருங்கள். எவ்வளோ ஒரு சிம்பிளாக சின்ன விஷயத்தை நம்ம பெரியவங்க நிறைய கொடுத்துட்டு போயிருக்காங்க, நம்ம தான் ஃபாலோ பண்ணல. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சஷ்டியில் சூரியனை வழிபடணுங்கிறதே நமக்கு தெரியாது. அப்போ அதை வழிபாடு செய்ய நமக்கு நினைத்தது கிடைக்கும், திருமகள் அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா சார்.
ஸோ இதுதான் திருமூலரும் சொல்லிட்டு போயிருக்காரு. யாவருக்கும் இறைவருக்கு ஒரு பெச்சிலை, பத்திரம் புஷ்பம் பழம் தோயன் பகவத், ஒரு இலையை குடுறான், ஒரே ஒரு சொட்டு தண்ணி குடுறான்னு இறைவன் கேட்டான். யாவருக்கும் இறைவருக்கு ஓர் பச்சிலை, அந்த ஒரு துளசி தளம். யாவருக்கும் ஓர் பசுவிற்கு ஓர் வாயுரை, அதுக்கு ஒரு பிடி கீரை. யாவருக்கும் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா ஒரு கைப்பிடி அடுத்தவங்களுக்குங்கிறத வச்சு சாப்பிடுங்க. யாவருக்கும் பிறருக்கு இன்னுரை தானே, யாவரா வேணா இருங்க, மற்றவங்க கிட்ட நம்ம கம்யூனிகேட் பண்ணுறப்போ இன்னுரை நல்ல சொல்களை பேசு. ஸோ இதை புரட்டாசி மாதம் இதை கடைப்பிடிச்சாங்கன்னாவே சிறப்பானதாக இருக்கும்.
சார், இப்போ வந்து நீங்கள் புரட்டாசி மாதத்தினுடைய சிறப்புகள் எல்லா விஷயத்தையுமே நீங்கள் சொன்னீங்க. mahalaya paksham, அதை பற்றி சொல்லுங்க சார்.
ஸோ இங்கே முதலே நம்ம புரட்டாசியில் சொன்னதே தான். 9ஆம் இடத்திற்கு 10ஆம் இடமான தந்தை வழியினுடைய கர்மஸ்தானமாக இருக்கக்கூடிய 6ஆம் இடத்திற்கு சூரியன் வருவது அப்படிங்கிறது தான் மகாலயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன மகாலயம்? மகா அப்படின்னா பெரிய அப்படின்னு அர்த்தம், லயம்னா கூட்டம்னு அர்த்தம். பெருங்கூட்டமாக இருக்கக்கூடிய என்னுடைய முன்னோர்கள் இந்த பூமியை நோக்கி வருகிறார்கள் அல்லது பூமிக்கு வருகிறார்கள்னு ஒரு கதை. நீங்கள் ஜோதிடமாகவும் அறிவியலாகவும் பார்க்குறப்ப ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அந்த ராசிக்கு எதிர் ராசி தான் பூமி. அந்த பக்கம் இப்போ கன்னிக்கு வர்றாருன்னா மீனத்தில் பூமி இருக்கும். இந்த மீன ராசி, கும்பத்திலேருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதி தான் பித்ரு மண்டலம்னு சொல்கிறாங்க. பித்ருலோகம், பித்ரு மண்டலம் அப்படி துருவ மண்டலம் பித்ரு மண்டலம்னு சொல்லக்கூடிய இடம். இப்போ பூமி போய் அந்த பித்ரு மண்டலத்துக்கு பக்கத்தில் நிற்குது, லான்ச் ஆகுது, போய் ஃப்ளைட் லான்ச் ஆகிற மாதிரி. அப்போது பூமி போய் பக்கத்தில் நிற்கிறப்ப அந்த பித்ருகள் நம்மளை தொடர்பு கொள்ள அல்லது நம்மளுடைய சந்ததிகளை பார்க்க வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த புரட்டாசி மாதத்தில் தான் கிடைக்கும். இது எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா ஆடியிலேருந்து ஆரம்பிக்கும். ஏன்னா மீனராசிங்கிறது கடைசி ராசி. கடகத்தில் சூரியன் பிறக்கிறப்ப மகரம், கும்பம், மீனம், இந்த ஆடியிலிருந்து ஆரம்பித்து இந்த முன்னோர்கள் வர்றதுங்கிறது. அதனால தான் ஆடி அமாவாசை அப்படிங்கிறது சிறப்பான ஒரு விஷயமாக நம்ம சொல்லியிருக்கோம்.
கண்டிப்பா.
ஆடி அமாவாசை அப்படிங்கிறது அதுக்கோசரம் தான் நம்ம எடுத்துக்கிட்டோம். அப்போ ஆஷாடாதி பஞ்சம அபரபக்ஷன்னு சொல்லுவாங்க. அதாவது ஆஷாடம்னா ஆடி, ஆடியிலிருந்து ஆரம்பித்து ஐந்தாவது தேய்பிறை பட்சம், பௌர்ணமி கலந்து வரக்கூடிய தேய்பிறையினுடைய 15 நாட்கள் அப்படிங்கிறது பித்ருபக்ஷம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது யமதர்மன் வந்து நம்மளுடைய முன்னோர்களுக்கெல்லாம் ஒரு அனுமதி கொடுக்குறாராமா, எல்லாம் போய் உங்கள் சந்ததிகளெல்லாம் பார்த்துட்டு வாங்க, எவனாவது உன்னை நினைக்கிறானான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவங்களெல்லாம் அனுப்புவதாக ஒரு ஐதீகம். நம்மளோட முன்னோர்கள் நம்மளுடைய இல்லம் தேடி வரக்கூடிய ஒரு நாட்களாக இந்த 15 நாட்கள். இது ஆக்சுவலி இந்த மகாலயம்ங்கிற இந்த புரட்டாசியில் ஆரம்பித்து துலா மாதங்கிற ஐப்பசி வரைக்கும் இதனுடைய காலம் இருக்கும். அதுக்குள்ளேயாவது ஒரு யாருக்காவது ஒரு அவங்களை நினைத்து உண்ண உணவாவது கொடுத்துருன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மகாலயம் அப்படிங்கிறது நம்ம இன்னைக்கு ஜோதிடத்தில் நிறைய தோஷங்கள், முக்கியமாக பித்ருதோஷம்னு சொல்கிறோம்.
கண்டிப்பா சார்.
குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிற விஷயம், இது எல்லாமே அந்த முன்னோர்கள் வழியில் ஏற்பட்ட சாப கோபங்களினால் தான் அப்படின்னு சொல்கிறோம். ஏதோ ஒரு படத்தில் பார்ப்போம், தண்ணியை வந்து அவர் இறைச்சி இப்படி தண்ணி இறைச்சா அடுத்த ஊருக்கு போயிடுமான்னு கேள்வி கேட்பார். இங்கேருந்து தண்ணி தர்ப்பணம் கொடுத்தானே உனக்கு போயிடுமான்னா, எல்லா விஷயத்தையும் பகுத்தாய்வது அப்படிங்கிறது ரொம்ப விஷயம். இப்போ நான் வந்து கோயம்புத்தூரில் தான் இருக்கேன். பட் என்னுடைய வேவ்லென்த் காவ்யா இன்றைக்கி எனக்கு பேசணும் அப்படின்னு நான் நினச்சிட்ருக்கேன், இல்லையா ரவி சார் என்கிட்ட பேசணும்னு நான் நினைக்க நினைக்க நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்கன்னா இது எப்படி நடக்குது?
யூனிவர்ஸ் வந்து கனெக்ட் பண்ணுது சார்.
அதே தான் இங்கேயும் என்னுடைய முன்னோர்களாக இருந்த சம் எக்ஸ் ராமசாமியோ குப்புசாமியோ அந்த ஆன்மாவை நினைத்து நான் இங்கே ஒரு மந்திர ரூபமாக ஒரு எள்ளும் தண்ணியும் கொடுக்கும்போது அது அங்கே போய் சேரும். இது நிறைய பேர் அதை புரிஞ்சுக்கிறது இல்லை. இது ஏளனம் செய்வதாக சில விஷயங்கள், அதான் தண்ணி இப்படி அரைச்சேன்னா போயிடுமான்னு கேட்ட மாதிரி தான். அப்படி கிடையாது. இந்த எண்ண அலைகள் மூலியமாக தான் நான் அவங்களோட நான் தொடர்பு கொள்கிறேன். அவங்க அப்படி கிடைக்கலன்னா நமக்கு அவர்கள் தொந்தரவுகள் இருக்கானா, பித்ருக்களுடைய பித்ருக்கள் சாபம் கொடுப்பதில்லை. என்ன நீ கவனிக்கலன்னு வருத்தப்படுறதுனால உனக்கு கஷ்டங்கள் வர ஆரம்பிச்சிருது. ஸோ இந்த மகாலயம் மறந்தவனுக்கு மகாலயத்தில் கொடுன்னு சொல்லுவாங்க. மறந்தவனுக்குன்னா திதியே மறந்தவனுக்கு அல்ல, எங்கூட பழகினவங்க இருப்பாங்க, என்னோட சொந்தக்காரங்கள் இருப்பாங்க, இவங்களெல்லாம் மறந்தவர்கள் தான் நமக்கு. நமக்கு அம்மா அப்பா ஞாபகம் இருக்கும் பண்ணணும். அதில் மறந்து போன சொந்த பந்தங்கள், நட்புகள், ஒரு காக்கை குருவிக்கு கூட உனக்கு ஹெல்ப் பண்ண யாராக இருந்தாலும் யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு இடத்துல நம்மளை தூக்கி விட்டவங்களா இருப்பாங்க.
கண்டிப்பா சார்.
அவங்க ஆன்மாவாக மாறி இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு கூட இந்த நேரத்தில் நீ நன்றி சொல்லக்கூடிய ரூபத்தில் மகாலயத்தை அனுஷ்டி பண்ணு அப்படின்னு தான்.
சார், இப்போ வந்து ஆடி அமாவாசை அன்னைக்கு வந்து ஒரு சிலர் வந்து அந்த பித்ரு தர்ப்பணம் செய்யறதுக்கு வந்து மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க இந்த mahalaya paksham இதுல வந்து பண்ணலாமா சார்?
இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆடி அமாவாசை, mahalaya amavasai, தை அமாவாசை, இந்த 3 அமாவாசைகளையும் வந்து முன்னோர்களுக்கு உண்டான நாட்களாக மாத்திரமே பார்க்கக்கூடியவர்கள் சிலர் இருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு அமாவாசையுமே முன்னோர்களுக்கு தான், ஒவ்வொரு அமாவாசையுமே தர்ப்பணங்கள் கொடுக்க வேண்டியது அப்படிங்கிறது கட்டாயம். யாருக்காக இருந்தாலும் ஆடி அமாவாசை மாத்திரம்தான் கொடுப்பேன், ஆடி அமாவாசை மாத்திரம்தான் தவசம் பண்ணுறவனு இருக்கான். தப்பு. தாய் தந்தைகள் எந்த மாதத்தில் எந்த திதியில் இறந்து போனார்களோ அந்த மாதத்தில் அதே திதியில் தான் நீ செய்யணும். அதை விட்டுட்டு நான் மகாலயத்தில் கொடுத்துக்கிறேன்னா அது கணக்கில் வராது சாமி. நீ அந்த திதியில் அன்னைக்கு கொடுத்தாதான் அந்த கணக்கு. ஏன்னா உனக்கு ஒரு வருடம்ங்கிறதுக்கு முன்னோர்களுக்கு ஒரு நாள் கணக்கு. அந்த திதி வரப்போ அந்த புசிக்கிற பசிக்கிற புசிக்கிற நேரமாக இருக்கணும். நீ தவசம் கொடுக்கலன்னா அந்த ஆன்மா திண்டாடும். அதனால் நீங்கள் மகாலயத்தில் நான் பண்ணிடுறேன், நான் எங்கள் அம்மா அப்பா திதியெல்லாம் சேர்த்து வச்சதில் பண்ணுறீங்கன்னா தப்பு. உங்கள் அம்மா அப்பாவுக்கு நீங்கள் தவசம் கொடுக்கறது அவங்க எந்த மாதத்தில் எந்த திதியில் இருந்தார்களோ அந்த திதியில் தான் கொடுக்கணும். மகாலயம் அப்படிங்கிறது மிகப்பெரிய கூட்டமாக இருக்கக்கூடிய என்னோட டிஎன்ஏ, என் பாட்டன் பூட்டன் பூட்டன் எத்தனை பேர் இருந்தாங்களோ, எங்கள் அம்மா வகையில் பிறந்தவர்கள், அப்பா வகையில் பிறந்தவர்கள், இவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நம்ம ஒரு இது தெரிவிக்கக்கூடிய நாளாக. அவர்கள் யாருக்காவது குழந்தை இல்லாமல் இருக்கலாம், அவங்களுக்கு கர்மமே பண்ணாமல் போயிருக்கும். நீ வைக்கிற ஒரு சின்ன எள்ளும் ஒரு பிண்டமும் தான் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அமிர்தமாக இருக்கும். ஸோ அப்படி எத்தனையோ ஆத்மாக்கள் இருக்கும். அவங்களுக்காக இந்த மகாலய பட்சத்தை நீங்கள் பண்ணணும். 15 நாட்களுமே கண்டிப்பாக அந்த முன்னோர்களுடைய ஆராதனை செய்வதுங்கிறது முக்கியம். 15 நாள் மேக்சிமம் வீட்டு வாசலில் கோலம் போடுவது இதெல்லாம் தவிர்க்கிறது நலம். வீட்டில் சுப நிகழ்வுகளை எல்லாம் தவிர்ப்பது மிக மிக அவசியம். அது வந்து அவாய்ட் பண்ணிடுறது ரொம்ப அவசியம். ஸோ சுப நிகழ்வுகள் இல்லை, தெய்வ வழிபாடுகளை விட முன்னோர்களுடைய வழிபாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நாட்களாக இது இருக்குது. சார் 15 நாள் முடியாது சார்.
இந்த நாள்ல பண்ணா போதும் அப்படிங்கிற மாதிரியான ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்கா சார்?
மறந்தவனுக்கு மகாலயத்தில் கொடுன்னா மறந்து போன திதியை மகாலயத்தில் கொடுக்காதீங்க. நமக்கு மறந்து போன உறவுகளுக்கும் மகாலயத்தில் கொடுங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு நாள் 15 நாளில் ஒரு நாளாவது அந்த பிண்டம் வைத்து தவசமாக செய்து யார் 4 பேருக்கு உணவளிப்பதுங்கிறது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ரெண்டாவது 15 நாளும் பண்ண முடியலங்கிறப்ப அது ரொம்ப முக்கியமான நாட்களாக சில நாட்களை அந்த 15 நாளில் சொல்லலாம். முதல் ஆரம்பிக்கக்கூடிய முதல் நாள், இதில் நம்ம அம்மா அப்பா தவறி போன திதின்னு ஒன்று இருக்கும். அந்த திதி அன்னைக்கு கண்டிப்பாக பண்ணணும். அடுத்தது மகாபரணி அப்படின்னு இந்த மகாலயத்தில் ஒரு நாள் பரணி நட்சத்திரம் வரும். இந்த பரணி நட்சத்திரம் வர அன்னைக்கு கண்டிப்பாக திதியோ தர்ப்பணமோ நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை பண்ணுறதோடு சேர்ந்து யமதீபம் அப்படின்னு ஒன்று ஏற்றுவோம். நம்ம தீபாவளிக்கு ஏற்றுவோம். இந்த மகாபரணி வர அன்னைக்கு காலையிலையோ சாயங்காலமோ ஒரு கார்த்திகை விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு திரி யமதீபம் அதுக்கு பேர்.
யம தீபமா?
அந்த தீபத்தை ஏற்றி வீட்டு வெளியே, வீட்டுக்குள்ளே இல்லை, இது வீட்டு வாசலுக்கும் வெளியே வச்சு தெற்கு முகமாக ஒரு தீபத்தை ஏற்றி நம்ம முன்னோர்களுக்கு நல்ல ஒரு ஒரு நல்ல கதி கிடைக்கட்டும்னு அந்த தீபத்துக்கு முன்னாடி பிரார்த்தனை பண்ணிக்கணும். இது மகாபரணி அன்னைக்கு ஏற்றணும்.
இந்த தீபம் வந்து எண்ணெயில ஏத்தணுமா இல்ல நெய்யில ஏத்தணுமா சார்?
நல்லெண்ணெய் தான். நல்லெண்ணெயில் ஒத்த திரி போட்டு ஏற்றினா போருமானது. ஒரே ஒரு விளக்கு தெற்கு முகமாக ஏற்றணும்.
தெற்கு பக்கமா வைக்கணும்.
வேறு எப்பவுமே நம்ம தெற்கு முகமாக தீபம் ஏற்ற மாட்டோம். இதில் ஒன்று தீபாவளிக்கு முன்னாடி நாள் ஒன்று யம தீபம்னு ஏற்றுறது ஒன்று உண்டு. அந்த ரெண்டு சமயம் மாத்திரம்தான் அலோடு, மற்ற நாள் இல்லை. கார்த்திகை தீபத்தப்போ பரணி தீபம்னு ஒன்று வரும், அதில் ஏற்றுவாங்க. இது வந்து முக்கியம். இது நம்ம முன்னோர்களுக்காசரம். அந்த பரணி நட்சத்திரம் என்னைக்கு வருது, மகாபரணின்னு பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கும். அந்த அன்னைக்கு இந்த வழக்கை தெற்கு முகமாக ஏற்றிட்டு அன்று நம்ம முன்னோர்களுடைய வழிபாடு செய்கிறது. அடுத்தது அஷ்டமி. அஷ்டமி அன்னைக்கு கண்டிப்பாக பண்ணணும். அவிதவா நவமிம்பாங்க. நவமிங்கிறது அவிதவா, விதவைனா விதவான்னா கணவனை இழந்தவர்கள், அவிதவான்னா சுமங்கலியாக இறந்து போனவர்கள். அவங்களுக்காகவே இந்த அவிதவா நவமி அன்னைக்கு நம்ம வீட்டில் யாராவது சுமங்கலிகளாக இதாக இருந்தாங்கன்னா அவங்களுக்காக ஒரு சுமங்கலிக்கு ஏதாவது வாங்கி கொடுத்து பண்ணலாம், ரொம்ப நல்லது. நம் தாயோ யாரா சுமங்கலியாக போயிருந்தாங்கன்னா அவங்களுக்காக அன்னைக்கு பண்ணுறது. அடுத்தது வந்து சன்னியாசிகளாக யாராவது, இப்போ நம்ம குடும்பத்தில் சன்னியாசி அப்படி போயிருப்பாங்க, தெரியாது. ஸோ அவர்களுக்காக துவாதசி அன்று பண்ணுறது, அல்லது துவாதசி அன்னைக்கு கண்டிப்பாக தர்ப்பணம் இது கொடுக்கணும். அடுத்தது சதுர்தசி, அமாவாசைக்கு முன்னாடி நாள், இந்த தடவை அக்டோபர் 1ஆம் தேதி காத்த சதுர்தசின்னு அதுக்கு பேர். சஸ்திரஹத சதுர்தசி அப்படின்னு பேர். சஸ்திரஹத அப்படின்னா ஆயுதங்கள்னாலேயோ விபத்துலையோ தற்கொலை செய்து கொண்டு இந்த மாதிரியான இறந்தவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்காகவே ஒரு நாள். மற்ற நாட்களெல்லாம் நிறைய பிண்டங்கள் வைத்து செய்யக்கூடியவர்கள், இப்படி யார் அகால மரணம் அடைந்தார்களோ அவர்களுக்காக ஒரே ஒரு பிண்டம் மாத்திரம் அவங்களுக்கு மாத்திரம் வச்சு பண்ணுற ஒரு அனுமதி வந்து மகாலயத்தில் தான் உண்டு. ஸோ அப்படி இறந்தவர்களுக்காக சஸ்திரஹத சதுர்தசி அன்னைக்கு சிரார்த்தம் பண்ணுறது, அல்லது அவர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுப்பது. இந்த நான் சொன்ன இந்த அக்டோபர் 1ஆம் தேதி சஸ்திரஹத சதுர்தசி அன்னைக்கு நம்ம இன்னொரு வேலை பண்ணணுங்க. நம்ம பாரத தேசத்தை நம்மெல்லாம் உள்ள நல்ல நிம்மதியாக இருக்கணுங்கிறதுக்கோசரம் நம்மளோட எல்லையில் போய் நம்ம இந்திய இராணுவ வீரர்கள்லாம் எத்தனையோ பேர் உயிர் துறந்திருக்காங்க. யாருக்கோசரம்? நம்ம இங்கே நல்லா இருக்கணும்னு. ஸோ அவர்களை நினைத்து அருகில் உள்ள கோயிலுக்கு போய் அக்டோபர் 1ஆம் தேதி சாயங்காலம் மோட்ச தீபம்னு ஒரு தீபத்தை ஏற்றிட்டு இறைவனிடத்தில் அப்படி இன்னுயிர் நீத்த நமது பாரத இந்திய இராணுவ வீரர்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு இதை பார்க்குற எல்லாருமே, நீங்கள் திதி கொடுக்குறவங்க கொடுங்க, இந்த விளக்கேற்றுறதுங்கிறது எல்லாருமே பண்ணுங்க. ஒரு விளக்கேற்றிட்டு நமக்காக இன்னுயிர் நீத்த அனைத்து இராணுவ வீரர்களுடைய அந்த ஆத்மா சாந்தி அடையட்டும்னு இந்த சஸ்திரஹத சதுர்தசி அக்டோபர் 1ஆம் தேதி இதை கண்டிப்பாக எல்லாரும் பண்ணணும். அடுத்த நாள் mahalaya amavasai. அமாவாசை அன்னைக்கு எல்லா பித்ருக்களுக்கும் எல்லா அமாவாசைகளும் நீங்கள் செய்வது போலவே வந்து திதி கொடுக்கறது, தர்ப்பணம் கொடுக்கறது, உணவு தானம் கொடுக்கறது, இல்லை அரிசி வாழைக்காய் கொண்டு போய் கொடுக்கறது, இப்படியான விஷயங்களை வந்து இந்த மகாலயத்தில் செய்யலாம்.
சார், இப்போ வந்து அம்மா அப்பா இல்லாதவங்க வந்து இந்த விஷயத்த பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னீங்க. அம்மா அப்பா இருக்கிறவங்க இந்த மகாலயபட்சம் அன்னைக்கு என்ன செய்யணும் சார்?
கண்டிப்பாக அந்த அம்மா அப்பா இல்லாதவங்க இன்னும் சில விஷயங்களை கடைப்பிடிக்கணும். தீட்சை சேவிங் பண்ணிக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு விதி. 15 நாட்களும் தீட்சையாக இருக்கணும். கட்டிங், சேவிங்கு, நகம் வெட்டுதல், வீட்டில் வந்து இந்த வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, முருங்கைக்காய், முள்ளங்கி இது மாதிரியான காய்கறிகளை தவிர்க்கணும். அசைவம் 100% தவிர்த்திருக்கணும். அசைவமே இல்லை, அசைவம் 100% தவிர்த்திருக்கணும். தாய் தந்தையர் இல்லாதவர்கள் இந்த 15 நாட்களும் ஒரு வேளை மாத்திரம்தான் சாப்பாடு, ராத்திரி இரவு உணவு தவிர்த்திருப்பது நல்லது. முடியலங்கிறவங்க ஏதோ உப்புமா அந்த மாதிரியோ பழங்களை சாப்பிட்டு கொண்டோ இருக்கலாம். ஏன்னா இன்றைக்கி எல்லாருக்கும் 100%, 100க்கு 80 பேருக்கு சுகர் இருக்குது. சரி, அம்மா அப்பா இருக்காங்க, எங்களுக்கு இதெல்லாம் பண்ணுறதுக்கு ரைட்ஸ் இல்லை, நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஜஸ்ட்டு நான் சொன்ன இந்த 5-6 நாட்கள் மகாபரணி, அஷ்டமி, நவமி, துவாதசி, சதுர்தசி, அமாவாசை, இந்த 6 நாட்களில் யாருக்காவது முடியாதவங்களுக்கு, வெளியே சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க, பிச்சைக்காரர்கள் இருப்பாங்க, யாச்சக்கம் பண்ணுறவங்க இருப்பாங்க, அனாதை இல்ல குழந்தைகள் இருக்கும், முதியோர் இல்லத்தில் குழந்தைகள் நிறைய, எல்லாம் வயசான குழந்தைகள் நிறைய இருக்கு இல்லையா, ஒரு நாள் போய் அவங்களுக்கு எத்தனை உணவு வாங்கி கொடுங்க. மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை உங்களுக்கு எதிர்கால ஒரு வாழ்க்கையை சிறப்பானதாக இந்த மாகாளயம் உங்களுக்கு மாற்றி கொடுக்கும். ஏன்னா இந்த பித்ரு கோப சாபங்கள்னால்தான் குடும்பத்தில் நிம்மதியின்மை, நோய் தொல்லை. யார் வீட்டில் நிறைய மருந்து வச்சுருக்கீங்களோ அவங்க வீட்டில் பித்ருதோஷம் இருக்கும். நோய் தொல்லையை கொடுக்கக்கூடியதும் இந்த பித்ரு. ஏன்னா 6ஆம் இடம் நோய். அப்போ அந்த நோய்ங்கிறது தந்தை வழி கர்மத்தின் மூலியமாக வருது. சரியாக பண்ணலைன்னா நோய் தொடர்ந்து இருக்கும். மருந்து நிறைய இருக்கிற வீட்டில் 100% இங்கிலீஷ் மருந்துகள் எல்லாமே சூரியன் தானே, மருத்துவம்னா சூரியன், அந்த மருந்துகள் எல்லாம் சூரியன் நிறைய இருக்குன்னா சூரிய தோஷம், பித்ரு தோஷம் உங்கள் குடும்பத்தில் இருக்குது, அதை சரி பண்ணிக்கணும். அப்படி இருக்கிறவங்க நோய் குறையணுங்கிறதுக்காகவும் முன்னோர்களை வாங்கி வேண்டிக்கணும். ஏன்னா இந்த உடம்புங்கிறது அம்மா மூலியமாக வந்தது, நான் என்னுடைய அறிவு வளர்ச்சியெல்லாம் அப்பா மூலியமாக வந்தது. இந்த உடம்புங்கிற அம்மா அப்பா ரெண்டு தான் நான். ஸோ அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவிப்பதோ அல்லது அவர்கள் எனக்கு கொடுத்த அத்தனை விஷயத்துக்கும் நன்றியை தெரிவித்து அவர்களிடத்துல மன்னிப்பு கேட்டு என் வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கணுங்கிறதுக்காக நான் வேண்டிக் கொள்ளக்கூடிய ஒரு 15 நாட்களாக இந்த மால்ய பட்சத்தை கண்டிப்பாக எல்லாரும் உபயோகப்படுத்திக்கலாம்.
கண்டிப்பா இது பார்க்கிற எல்லா நேயர்களுக்குமே வந்து பயனுள்ள பல தகவல்களை கடத்தும் அப்படின்னு சொல்லி நம்புறோம். இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றி.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
2D entertainment வழங்கும் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.